எவளோ எவளோ என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். இவளே இவளே என்று இதயம் தெரிந்தேன், இளமை இளமை வாதித்தேன். கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொன்று கொன்று தின்றதே. இன்பமான அந்த வழி இன்னும் வேண்டும் வேண்டும் என்றதே.
டை சோமே, நம்ம எஜமான தோட்டத்தில் பாருடா, இளநீர் இந்த வருஷம் செமையாக காய்ச்சி இருக்கு.
ஆமாடா ராமு, செமையா செமையாக கற்றுருக்கு. இந்த வருஷம் நல்லா கொள்ள லாபம். நம்ம முதலாளி நமக்கு நிறைய சம்பளத்தை இந்த வருஷம் ஏற்றி கொடுப்பாரு. டே ராமு, எனக்கு ரொம்ப நல்ல ஒரு டவுட். இந்த தென்னை மரம் ஏன் இவ்வளோ உயரமாக இருக்கு?
<laughs> இது தெரியாதாடா சோமு? தென்னை மரத்தோட நாம குள்ளமாக இருக்கிறோம், அதனால தான் தென்னை மரம் நமக்கு உயரமாக தெரியுது.
அது சரி, அப்போ இங்கே கீழே இருக்க இந்த செடியெல்லாம் ஏன்டா சின்ன சின்னதாக இருக்குது?
ஐயோ ஐயோ, இது தெரியாதா உனக்கு? நாம் அதை விட உயரமாக இருக்கிறோம்டா, அதனால தான் அது நமக்கு சின்னதாக தெரியுது.
டே ராமு, நாம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் 5ஆம் கிளாஸை 5 முறை படிச்சோமேடா. உனக்கு மட்டும் எப்படிடா வாத்தியார் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு? ரகசியமாக உனக்கு மட்டும் நிறைய சொல்லி கொடுத்துருக்காடா. எனக்கு தாண்டா எதுவுமே சரியாக சொல்லி தரல நம்ம வாத்தியார்.
ராமு, சோமு, எங்கடா போனீங்க? ஒரு வேலை விட்ட ஒழுங்கா செய்யறதில்ல. ராமு, சோமு.
டே சோமு, நம்ம முதலாளி கூப்பிடுற மாதிரியே இருக்குதுடா.
அடேய், கூப்பிடுற மாதிரி இல்லடா, அவர் தான்டா கூப்பிடுறாரு.
ஐயோ, அதுக்குள்ளே வந்துட்டாரா? இந்த தேங்காயெல்லாம் உரிச்சு வைக்க சொன்னாரே, இன்னும் ஒரு வேலையும் ஆகலையே. ஐயோ, தெரிஞ்சதுன்னா நம்மளை உரிச்சிருவாரே. சரி வா வா, சமாளிப்போம்.
அப்பா அப்பா, இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் நிறைய இளநீர் காய்ச்சிருக்குதுப்பா.
ஆமா மலர், நீ சொல்றது கரெக்ட். நல்ல விளைச்சல், நல்ல இளநீர், நல்ல வியாபாரம், நல்ல வருமானம் இருக்கு.
அப்பா அப்பா, எனக்கு 2 இளநீர் பறிச்சு கொடுங்கப்பா. நடந்து நடந்து வந்து ரொம்ப களைப்பாக இருக்கு, ரொம்ப வெயிலாக வேற இருக்கு, தாகமாக இருக்குதுப்பா. 2 இளநீர் பறிச்சு கொடுங்கப்பா.
என்னம்மா இது நம்ம தோப்புமா? உனக்கு எத்தனை இளநீர் வேணுமோ சாப்பிடுமா. இதோ நம்ம ராமு சோமு எங்க இருக்கிறானுங்கன்னு தெரியல. வேலையை விட்ட ஒழுங்கா வர வர ஒழுங்கா வேலையே செய்ய மாட்டுறானுங்க. இதோ அவனுக்கு கூப்பிடுறம்மா. ராமு, சோமு, எங்கடா போனீங்க? எங்க இருக்கிறானுங்கன்னு தெரியல. கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வந்தானுங்களா பாருமா அவனுங்க.
முதலாளி கூப்பிட்டீங்களா?
முதலாளி கூப்பிட்டீங்களா? முதலாளி
முதலாளி?
அடேய், நீங்க ரெண்டு பேரும் என்னதான்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேங்காயை உரிக்க சொன்னேனே, உரிச்சு முடிச்சிட்டீங்களா? ஆ?
முதலாளி முதலாளி, தேங்காயை உரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் முதலாளி. முடிச்சிருவோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவோம் முதலாளி.
நேத்து கொடுத்த வேலை இன்னும் முடிக்காம வச்சிருக்கிறீங்க. மாசமான சம்பளம் மட்டும் கரெக்டா வாங்கிட்டு போறீங்கல்ல. தோட்டத்து வேலையில சுறுசுறுப்பா செஞ்சாதானடா நமக்கு வியாபாரம் ஒழுங்கா நடக்கும்.
முதலாளி, என்ன முதலாளி அப்படி சொல்லிட்டீங்க? எவ்வளோ சுறுசுறுப்பாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வருஷம் நல்ல விளைச்சல் முதலாளி, உங்களுக்கு அமோக லாபம் கிடைக்க போகுது. அதனால எங்க ரெண்டு பேரால மொத்த வேலையை முடிக்க முடியல, இருந்தாலும் சுறுசுறுப்பாக உங்களுக்காக செஞ்சுட்டு இருக்கோம் முதலாளி. சீக்கிரம் முடிச்சிடலாம் முதலாளி. இந்த வருஷம் தேங்காய் நிறைய இருக்குது இல்ல, அப்போ நேரமும் எடுக்கும் முதலாளி. நல்ல லாபம் இருக்கும், சூப்பராக முடிச்சு கொடுக்குறோம் முதலாளி.
டேய் ராமு, சோமே, பேச்சு மட்டும் வேகமா இருந்துட்டா பத்தாதுடா, வேலையில சுறுசுறுப்பா காட்டுங்க. சரி சரி, ரொம்ப வருஷமா நம்ம கிட்ட வேலை செய்றீங்க, சரி போனா போதுன்னு இன்னைக்கு நான் உங்களை மன்னிச்சு விடுறேன். வேலை கொஞ்சம் சுறுசுறுப்பா செய்யுங்க. விளைச்சல் ரொம்ப நிறைய தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் வேகமா முடிங்க. சரி, மலருக்கு இளநீர் வேணுமா? வெயிலில் வந்தது ஒரு 2 இளநீர் பறிச்சு போடு. அப்படியே எனக்கு ஒரு 2 பறிச்சு போடுறேன். தாகமாக இருக்கு, வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், குடிக்கலாம்.
முதலாளி இப்படிங்கிறதுக்குள்ள இப்போ இளநீர் உடனே பறிச்சு கொடுக்குறோம் முதலாளி.
அப்பா, தோட்டத்தை சுற்றி பார்த்து ரொம்ப நாளாச்சுப்பா. வாப்பா, அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வரலாம், சுற்றி வரலாம்ப்பா.
<laughs> சரி மகளே, வா, சும்மா கொஞ்சம் தூரம் அப்படி போயிட்டு வரலாம்.
அப்பா, அங்கே பாருங்க, யாரோ கீழே விழுந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஆளா யாருன்னு பாருங்கப்பா.
ஆமாம்மா, இது என்ன மாதிரி நம்ம தோட்டத்தில் யார் மாதிரி விழுந்து கிடக்கிறது? வா வா, சீக்கிரம் போய் கிட்ட போய் பார்ப்போம். மலர் நகரு, நான் என்னன்னு பார்க்கறேன். டேய் தம்பி எந்திரிப்பா, என்னங்க விழுந்து கிடக்குற? டேய் தம்பி எழுந்திருப்பா. என்னம்மா அவன் எந்திரிக்கவே மாட்டானே, மயக்கத்தில் இருக்கிறானா தூங்குறானே தெரியலையே. நாம் வேற ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். ராமு சோமு போயிட்டு நான் போய் குரல் கொடுத்து கூட்டிட்டு வரமா? கொஞ்சம் இங்கேயே நில்லு, கொஞ்சம் தூரமாகவே நில்லுமா.
சரி சரி சரிப்பா, சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்கப்பா. யாரும் என்னவோ தெரியலையே, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கப்பா, போங்கப்பா. ம், யாரா இருக்கும்? எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது, ஆனால் யாருன்னு தெரியலையே, யாரா இருக்கும்? ஆ, தண்ணி கேட்குறாங்களே.
தண்ணி தண்ணி தண்ணி.
அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, எங்கே இருக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க. அச்சோ.
டேய் ராமு, சீக்கிரம் அந்த இளநீரை அந்த தம்பிக்கிட்ட கொடு, எழுப்பி விடு அவங்கள.
இதோ கொடுக்குறோம் முதலாளி.
ஆ ஆ ஆ.
முதலாளி ஐயா, முதலாளி ஐயா, தண்ணி குடிக்கிறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க.
நானும் பார்த்துட்டு தானே இருக்கிறேன். சரி, எழுப்பி அப்படியே உட்கார வை.
ஆ, எனக்கு என்னாச்சு? நான் எங்கே இருக்கிறேன்? நான் ஏன் இப்படி விழுந்து கிடக்கிறேன்? ஆ, தலையெல்லாம் ஒரே வலியாக இருக்கே.
தம்பி அப்படியே கொஞ்சம் எழுந்து உட்காரு. ஆ, எழுந்து உட்காரும் போதே ஏன் உயரத்தில் இருக்கான். எழுந்து நின்னா பன்மரத்தில் பாதி இருப்பான் போல இருக்கேன்.
டேய் தம்பி, நீ யாருப்பா? இங்க எப்படி வந்த? நீ யார், பக்கத்து ஊரா?
ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப வெயிலாக இருந்ததா, அதுதான் அப்படியே மயக்கம் வர மாதிரி தெரிஞ்சிடுச்சு. அப்படியே உட்கார்ந்தேன். பார்த்தா அப்போது மயங்கி இருக்கிறேன். நீங்கள் எழுப்பும்போது தான் எனக்கு இப்போ நான் மயங்கிட்டேன்றது தெரியுது. ரொம்ப தேங்க்ஸுங்க.
தம்பி, நீ thanks சொல்கிறதா இருந்தா என் பொண்ணு மலருக்கு தான் சொல்லணும். அவ தான் உன்னை ஃபஸ்ட்டு பார்த்து கண்டுபிடிச்சா. இல்லைன்னா உன்னை கவனிக்காமல் இப்படியே நாங்கள் போயிட்டுருப்போம்.
ரொம்ப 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 தேங்க்ஸுங்க மலர்.
It's okay.
தம்பி, நீ யார் பையன்பா?
நான் தங்கராஜோடைய பையங்க, அவருடைய ரெண்டாவது பையன். நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரினுக்கு படிக்க போயிருந்தேன். இப்போ தான் ஊருக்கு திரும்பி வரேன்.
என்னது, தங்கராஜு பையன் வினோதா? நீ முதல்ல இந்த இடத்த விட்டு இடத்த காலி பண்ணு. இங்கேருந்து முதல்ல கிளம்பு. டேய் ராமசோமு, இவனை இட்டு போய் போக சொல்கிறேன். இவனை இங்கேருந்து போக சொல்லு. உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் நல்லது தான் பண்ணிட்டு வரோம் இது வரைக்கும். ஆனால் உங்கள் அப்பா தங்கராஜி எங்கள் குடும்பத்துக்கு இது வரைக்கும் ஒரு நல்லதும் பண்ணதில்லை. நல்லது பண்ணலாலும் பரவாயில்ல, அவன் செஞ்சதுனால எங்கள் குடும்பமே இப்போ திசை மாதிரி இருக்கு. என் பொண்டாட்டியை நான் இப்போ இழந்து நிற்கிறேன். அது உங்கள் அப்பாவால் தான். ஏய் ராமசோமு, இவனை முதல்ல இங்கேருந்து போக சொல்லு.
டேய் தம்பி தம்பி எழுந்துரு, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு கிளம்பு.
மலர், நீ வாமா, நம்ம வேலையை பார்க்கலாம்.
அப்பா பார்க்க பாவமாக இருக்குதுப்பா. அவங்க அப்பா பண்ண தப்புக்கு இவங்க என்னப்பா பண்ணுவாங்க? ஏதோ நம்ம அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு? நம்ம அம்மாவுக்கு இவங்களால தான் ஏதோ ஏதோ சொல்ல வரீங்களே, என்னப்பா சொல்ல வரீங்க எனக்கு புரியலையே.
அம்மா, நான் அப்புறம் சொல்கிறேம்மா, கொஞ்ச நாள் ஆகட்டும்மா. அதை பற்றி இப்போ எதுவும் பேச வேணாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ தெரிஞ்சு அது ஒன்றும் பண்ண போகிறதில்ல. வா, இப்போ நம்ம கிளம்பலாம்.
அப்பா நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, ஒழுங்கா சொல்லிடுங்க.
நான் கண்டிப்பாக உனக்கு சொல்கிறேம்மா. வா, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். வா, வீட்டுக்கு போகலாம், வா, கிளம்பி வா.
ராம, சோம, இவங்கள பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டுடுங்க.
சரிம்மா சரிம்மா. அடே, பனைமரத்துல பாதி இருக்கிறவனே, அங்க என்னடா உப்பு, உன் வீடு இப்படி இருக்குது, வாடா. மலர் சொன்ன ஒரே காரணம்.
இவங்க யார்? ஏன் நம்ம அப்பாவை பற்றி தப்பாக பேசுகிறாங்க? நம்ம அப்பா மேலே ஏன் இவங்களுக்கு இவ்வளோ கோபம்? இந்த பொண்ணு பேர் மலரா? ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்களை பார்த்த பிறகு என் மனசு எங்கிட்டே இல்லையே. என்னாச்சு? எனக்காக தண்ணி கொடுத்து எனக்கு காப்பாற்றிருக்கிறாங்க, ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க.